ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். திருவரகுணமங்கை நத்தம் விஜயாசனர் திருக்கோவில். ஒரு காலத்தில் ரேவா நதிக்கரையில் புண்ணிய கோஷம் என்ற அக்ரஹாரத்தில் வேதவித் என்ற அந்தணன் வாழ்ந்து வந்தான். பூலோகத்தில் ஒரு பிராமணனுக்கு உரிய அனைத்து கடமைகளையும் சரிவரச் செய்து வந்த வேதவித் திருமாலை குறித்து தவம் செய்ய விருப்பம் கொண்டு நித்தமும் திருமாலை வேண்டி வந்தான். ஒரு நாள் திருமாலை ஒரு முதியவர் வேடம் தாங்கி அவனை சந்தித்தார். சக்கியம் மகேந்திரம் என்ற இரண்டு மலைகளுக்கு இடையில் வரகுணமங்கை என்ற தலம் இருக்கிறது. அது மிகவும் சக்தி வாய்ந்தது. தவம் செய்பவர்களுக்கு கேட்ட பலனை அள்ளித்தர வல்லது. ஆகவே நீ அங்கே சென்று ஆசனதை மந்திரத்தை ஜபித்து தவம் செய்தால் அதிக பலன்களை பெறலாம் என்று தெரிவித்தார். வேதவித்தும் உடனே வரகுணமங்கையை அடைந்தான். ஆகாரம் இல்லாமல் உறக்கம் இல்லாமல் மந்திரத்தை ஜபித்து தவம் செய்தான். அவனது தவத்தை மெச்சிய திருமால் ஸ்ரீ மகாவிஷ்ணுவாக காட்சி அளித்தார். பரமபதத்துக்கு அனுப்பி வைத்தார். ஆசனதை மந்திரத்தை ஜபித்து தவத்தில் ஜெயித்து திருமால் காட்சி தந்த காரணத்தினால் இவருக்கு விஜயாசனர் என்ற திருநாமம் ஏற்பட்டது.